அந்த பெண்ணுடைய கருவறைக்குள்ளே வைத்து இனிமே நீ உள்ளுக்குள்ளே வளர்ந்துக்க. வெளியில ரெண்டு பேரும் நேரடியாக சேரும்போது தடுப்பு தடுப்பு இருக்குது. வெளியில வச்சு ரெண்டு பேருடைய அந்த உயிர் மூலக்கூறுகளை எடுத்து அதை கருவை உருவாக்கி அந்த கருவை கொண்டு போய் நேரடியாக பெண்ணுடைய கருவறைக்குள்ளே வைத்து வளர்த்து ஆளாக்கக்கூடிய ஒரு நவீன கண்டுபிடிப்பை உலகம் கண்டுபிடித்து ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகளை கடந்து விட்டது. ஒரு முப்பது வருஷத்துக்குள்ளே இந்த புதிய கண்டுபிடிப்பை மனிதர் கண்டுபிடித்திருக்கிறார். இப்ப நமக்கு என்ன கேள்வி? இந்த சோதனை குழாய் குழந்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு Islam சொல்லுகிற தீர்வு என்ன? எல்லாத்தையும் சொல்லுது, எல்லாத்தையும் சொல்லுது இல்ல, இதை பத்தி என்ன சொல்லி இருக்குது? செய்யலாமா கூடாதா? இதை செய்யறதுனால் என்ன நன்மை, இதை செய்வதனால் என்ன தீமை என்று திருமறை Quran போய் கேள்வி எழுப்பினால், திருமறை Quran நேற்று தினம் நான் சொன்னது மாதிரி அவ்வளவு அழகாக அப்படியே பிரிச்சு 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 இன்றைய நவீன கால ஒரு மருத்துவர் விளக்குவதை போன்று ரொம்ப அற்புதமான அடிப்படை வார்த்தைகளை பயன்படுத்தி, சோதனை குழாய்ங்கிற வார்த்தை அங்க இருக்காது. சினை முட்டையை தூக்கிட்டு போ, உயிரணுவை தூக்கிட்டு போ, ரெண்டையும் கொண்டு வெளியில வச்சு பண்ண, அந்த வார்த்தை இருக்காது. ஆனால் இந்த வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதா, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதனை பிரித்து விளங்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான செய்திகளை, அடிப்படை தத்துவங்களை கொண்டு திருமறை Quran இந்த உலகத்திற்கு வழிகாட்டுகிறது. இன்னைக்கு கண்டுபிடிச்சது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவருக்கு எப்படி தெரியும்? ஒரு மனிதனால் கொடுக்கப்பட்டிருந்தால், சாதாரண அறிவு படைத்த ஒரு மனிதன் இந்த திருமறை Quran ஐ வழங்கியிருந்தால், சாதாரண அறிவு என்ன, ஒரு மிகப்பெரிய அறிவு வழங்கப்பட்ட ஒரு பெரிய விஞ்ஞானி இந்த புத்தகத்தை கொடுத்திருந்தால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடி வரப்போற ஒரு செய்தி அந்த மனிதனுக்கு எப்படி தெரியும்? தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அவர் சொல்லி இருக்க முடியாது. ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு பிறகு என்னவெல்லாம் கண்டுபிடிப்புகள் வருமோ, என்னவெல்லாம் புதிய பிரச்சனைகள் வருமோ, அதையெல்லாம் எவன் உலகத்திற்கு வழங்குவானோ அவன் இந்த புத்தகத்தை வழங்கி இருந்தால், அவன் இந்த வேதத்தை உலகத்திற்கு தந்திருந்தால் மட்டும்தான் அந்த வேதத்திலே அதற்கான தீர்வுகளை நாம் கண்டுபிடிக்க முடியும். Quran ஐ படிச்சு பார்க்கிறோம். இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபர்து ஹர்சக்கும் அன்னாஷித்தும். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்களின் மனைவியர் உங்களின் விளை நிலங்கள், உங்கள் மனைவியர் உங்களின் விளை நிலங்கள். ஃபர்து ஹர்சக்கும் அன்னாஷித்தும், உங்கள் விளை நிலத்திலே நீங்கள் விரும்பியவாறு விதைத்துக் கொள்ளுங்கள், விரும்பியவாறு வாருங்கள். ஓ மனைவி உன்னுடைய வயக்காடு, ஓ மனைவி உன்னுடைய வாரிசை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இடம், அங்க நீ போய் எப்படி உனக்கு எப்படி முடியுதோ அப்படி விதைச்சுக்க.
நேரடியாக உங்கள் இருவருடைய உடலும் சேர்ந்து விதையை உற்பத்தி செய்து நடு நாத்து நடுகிறீர்களா? நட்டுட்டு போங்க. நேரடியா நட விருப்பம் இல்லை அல்லது முடியல, வேற ஒரு வழியை பயன்படுத்தி உன்னுடைய அந்த வயலிலே உன்னுடைய மனைவி என்ற அந்த விளை நிலத்திலே நீ பயிர் செய்ய நினைத்தால் தாராளமா செஞ்சுக்க. மேலோட்டமா பார்த்தா தெரியல, இந்த கண்டுபிடிப்பு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தாலும் ஒன்னும் பெருசா புரியல. கணவன் மனைவி சந்தோஷமா இருங்க நல்லா சொல்றான்பா. முப்பது வருஷத்துக்கு முந்தி படிச்சவங்களுக்கு அப்படிதான் விளங்கி இருக்கும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவங்களுக்கு எப்படி விளங்கும்? கணவனும் மனைவியும் குடும்ப வாழ்க்கையை நல்லா நடத்து அப்படின்னு சொல்லுது, விளங்கிட்டு போயிருப்பாங்க. இந்த கண்டுபிடிப்பு வந்ததுக்கு பிறகு பார்த்தால் திருக்குரான் இந்த கண்டுபிடிப்பிற்காகவே இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறதோ என்று நினைக்கிற அளவிற்கு தேர்ந்தெடுத்த வார்த்தையை பயன்படுத்தலாம். உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலம், உங்கள் விளைநிலத்தில் நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள், விரும்பியவாறு விதை செய்யுங்கள், விரும்பியவாறு அதிலே பயிரை வளர்ப்பதற்கு நீங்கள் வேலைகளை செய்து கொள்ளுங்கள் என்று திருக்குரான் அழுத்தம் திருத்தமா சொல்றான். சரி, பயிர் செய்யுங்கன்னு சொல்லிவிட்டான். Sir matter over. இவர் கொண்டு போய் இவர் விதையை போட்டு பயிர் செஞ்சாருன்னா பிரச்சனை இல்லை. இவர்கிட்ட விதை இல்லைன்னு வச்சுக்குவோம். இவரிடத்து இவர் கொண்டு போய் இவர் மனைவி இவருடைய விளைநிலம் இவர் போய் விதைச்சு பயிர் செஞ்சு அறுவடை செஞ்சுக்கிட்டா மேட்ரு இல்லை, Quran சொல்லுது, புரிஞ்சுக்கிட்டா ஓகே. ஆனா இவரிடத்துல ஒரு கோளாறு இருக்குன்னு வச்சுக்குவோம். என்ன கோளாறு? இவருடைய உயிரணுக்கள்ல கோளாறு. ஒரு குழந்தை தரிப்பதற்கு எந்த அளவிற்கு அந்த உயிரணுக்கள் இருக்க வேண்டுமோ அவ்வளவு உயிரணு அவரிடத்துல இல்லை. இப்ப என்ன பண்றது? இருந்துச்சுன்னா இவர் விதைச்சுக்குவாரு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ விதைத்துக் கொள்வார். இப்ப இல்லை என்ன பண்றது? இல்லை கடந்த காலத்துல இல்லைன்னா முடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, அவ்வளவுதான் நமக்கு விதின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இல்லைன்னு சொன்ன உடனே மருத்துவத்துறை தலையை போட்டு பிக்குது. மருத்துவர்கள் ஆய்வு செய்யறாங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்றது கொண்டா சொல்லி ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஒண்ணும் கவலைப்படாதப்பா, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அதுக்கு நாங்க ஒரு மாற்று வழி ஏற்படுத்துறோம். என்ன மாற்று வழி? உன்னிடத்துல உயிரணு இல்லையா, எங்க இடத்துல பேங்க் இருக்கு. பேங்க்னா பணத்தை சேர்த்து வைக்கிற பேங்க் இல்ல, விந்தணுக்களை சேர்த்து வைக்கிற பேங்க் இருக்குது. பல பேரிடமிருந்து எடுக்கப்பட்ட விந்தணுக்களை நாங்க பாதுகாப்பா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அதை வேணா எடுத்து என்ன பண்ணுவோம்னா உன் மனைவியுடைய கருமுட்டையோட சேர்த்து உள்ளுக்குள்ள வச்சிருவோமா? அந்த ரெண்டையும் இன்னொரு ஆளுக்குள்ளதை எடுத்து, ஏன் உன் மனைவியுடைய முட்டையை எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில வச்சு ரெண்டையும் சேர்த்து அதுக்கு பிறகு அந்த கருவை தூக்கி உன் மனைவியுடைய உடம்புக்குள்ள வச்சு விட்டுருவோம், முடிஞ்சு போச்சு, உனக்கு புள்ள கிடைச்சிரும்ல. இது அடுத்து மருத்துவத்துறை செய்யக்கூடிய ரெண்டாவது வேலை.
இதை செய்யலாமா? இதை செய்யறதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்குதா? இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஆய்வு செஞ்சு பார்த்தா இந்த காரியத்தை செஞ்சா அவ்வளவு கேடு உலகத்துக்கு. நான் என்னுடைய உயிரணுவை கொண்டு என் மனைவி இடத்துல பயிர் செஞ்சு என் பிள்ளைகளை உருவாக்குற எந்த கோளாறும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. என்னிடத்துல உயிரணு இல்லைன்னு சொன்ன உடனே அடுத்தவன் உயிரணுவை எடுத்து என் மனைவியுடைய கர்ப்பப்பைக்குள்ள போறதுக்கு நான் ஒரு காரியத்தை செய்தேன் என்று சொன்னால் பல்வேறு கோளாறுகள் அதனால் இந்த உலகத்தில் ஏற்படும். முதல்ல என்ன ஏற்படும்? நான் என் பிள்ளை இல்லை, ஆக்சுவலி இன்னொருத்தருடைய உயிரணு தானே. அப்ப என் மனசுல நான் எனக்கு புள்ள வேணும்னு நினைச்சாலும் சமுதாய நிர்பந்தத்தினால என்னப்பா புள்ள இல்லையா புள்ள இல்லையான்னு கேட்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு வழியில நமக்கு புள்ள கிடைச்சா சரி அப்படின்னு நான் இன்னொருத்தனுடைய விந்தை வாங்கி உயிரணு வாங்கி புள்ள கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணா கூட உண்மையில எனக்கு உண்மை உலகத்துக்கு தெரியாது, எனக்கு தெரியும் இந்த புள்ளை என் புள்ளை இல்ல, வேற யாருக்கோ உள்ள புள்ள, யாருடைய மூலக்கூறோ இருக்குது, ஏன் மூலக்கூறு இல்ல, ஏன் புள்ள இல்லைன்னு ஒரு தகப்பன் நினைச்சா என்ன ஆகுறது? வாரிசுகளுடைய வாழ்க்கை அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இந்த புள்ள ஏன் புள்ள இல்லைன்னு ஒரு தகப்பன் நினைச்சா, அல்லது ஏன் புள்ளையா இல்லையான்னு டவுட் வந்தா கூட, டவுட் வந்தாலே வாழ்க்கை நாசமா போயிடும். இங்க கன்ஃபார்மா தெரியுது இது ஏன் புள்ள இல்லைன்னு. என்னத்துக்கு ஆகும்? நாளாக நாளாக அந்த எண்ணம் வளர்ந்துகிட்டே போகும். புள்ள மேல, பெத்த பிள்ளைக்கு மேல இருக்கிற பாசம் இந்த வாடகை பிள்ளை மேல இருக்காது. எவனுக்கோ உள்ள புள்ள தானே. என்ன ஆகும்? பிள்ளைகளுடைய படிப்புல கவனம் செலுத்த மாட்டேன், பிள்ளைகளுடைய தேவையை நிறைவேற்ற மாட்டேன், பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டேன், பிள்ளைய நல்லவர்களை கவனிக்க மாட்டேன். சரி இப்ப என்ன எப்படி இருந்தா என்ன என்ற உணர்வுக்கு வந்து ஏன் பிள்ளையாது, ஊர்ல எத்தனையோ பிள்ளை இருக்குது, அது மாதிரி இந்த பிள்ளைய நினைச்சா பிள்ளையுடைய வாழ்க்கை போகுமா இல்லையா? எவ்வளவு பெரிய கேள்விக்குறி ஏற்படுத்துறோம். யாருடைய விந்தணுமே எடுத்து நீதான் உள்ள வச்ச, நீயே வச்சுவிட்டு நீனே டவுட் பட்டு நீனே சந்தேகம் வந்து நீனே உன் பிள்ளை இல்லை நினைச்சிட்டு உட்கார்ந்துருந்தா பிள்ளையுடைய வாழ்க்கை கெட்டு போகுது. அது மட்டும் இல்ல, எல்லா சமுதாயத்திலும் உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்திலும் எல்லா பக்கமும் வச்சிருக்கிற ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்கு. இன்சியல் போடுற பழக்கம் இருக்குல்ல, இன்சியல் போடுறோம். பிள்ளைக்கு முன்னாடி, பேருக்கு நம்ம பேருக்கு முன்னாடி நம்முடைய தகப்பனார் பேருடைய முதல் எழுத்தை போட்டு அரபி மொழியில வித்தியாசம் கொஞ்சம் வித்தியாசமா போடுவாங்க. நாம முன்னாடி ஒரே ஒரு எழுத்தை மட்டும் சுருக்கி போடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முழு பேரையுமே சேர்த்து போட்டுருவாங்க. கூப்பிடும் போது, பேசும்போது, வைக்கும் போது எல்லாம் ஒரே ஒரே மாதிரி. இன்னாருடைய மகன் இன்னார், அப்துல் காதிர் இப்னு ஹசன் முஹித்தீன், ஹசன் முஹித்தீனுடைய மகன் அப்துல் காதிர், இப்படித்தான் சேர்த்து சேர்த்து சொல்லுவாங்க. இதைத்தான் இன்சில்னு சொல்றோம். எதுக்கு இந்த இன்சில் முறை வந்தது? இன்சில்னால என்ன பிரயோஜனம்? யாராவது கேட்டாங்கன்னா யாரு பிள்ளைன்னு கேட்டா சொல்லிக்கலாம். அடையாளப்படுத்தணும்னா நான் இன்னாருக்கு தம்பி அப்படி சொல்லிக்கலாம். என் தம்பி நல்ல ஃபேமஸா இருந்தா அவனுடைய அண்ணன் நான் சொல்லிக்கலாம். அல்ல என் மனைவி நல்ல ஃபேமஸா இருந்தா அவனுடைய கணவன் நான் சொல்லிக்கலாம்.
ஏன் என் தகப்பன் பேரை கொண்டு அடையாளப்படுத்தக்கூடிய பழக்கம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுது? காரணம், இவன் தன்னுடைய பிள்ளையை முழு மனதோடு நம்ம புள்ள நம்ம புள்ள என்ற உணர்வு இவனுடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வேண்டும். அதுக்கு தான் இந்த இனிஷியல் செட்டப்பை உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் ஒரு தாய்க்கு தாய் பேரை இனிஷியலா போடுறது இல்லை? காரணம், இந்த புள்ள நம்ம புள்ளதான் கன்ஃபார்மா தெரியும், பெற்றவர்களுக்கு தெரியாது. வயிற்றுல சுமந்தவன்.